சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
نحمده ونصلي على رسوله الكريم وما بعد. அல்லாஹ்வுடைய அருளையும் கிருபையினாலே 24வது தராவீஹை தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஒவ்வொருவருக்கு வழங்கியிருக்கிறார். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகம் இம்மை மறுமை அப்படின்னு சொல்லி ரெண்டு உலகங்களை அல்லாஹ் படைச்சிருக்கிறான் அப்படிங்கிறது நாம் எல்லோருமே அறிந்து வைத்திருக்கிற ஒரு செய்தி. இந்த உலக வாழ்க்கை ஒன்று இருக்கு. இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு மீண்டும் இன்னொரு இரண்டாவது ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான். எவ்வளவு நாளைக்கு? குறிப்பிட்ட காலம். ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி நமக்கெல்லாம் நினைவு இருக்கும் அநேகமா. 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட, அதில் கொஞ்சம் கூடுதல் குறைவு இருக்கலாம். அதுதான் சராசரியான வயது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. அவ்வளவுதான் இந்த உலகத்துல நம்ம வாழ போறது. ஆனா மறுமையினுடைய வாழ்வு இருக்க, லா யமூத்து வலா யஹ்யா, அங்க மௌத்தும் இல்லை ஹயாத்தும் இல்லை. அங்க போன ஒருபாடு ஹயாத்த உள்ள ஒரு மூத்தாயிடுவாரான்னு சொன்னா அப்படி இல்லை. நரகத்தை கொண்டு போய் போட்ட ஒருபாடு தனக்கு மௌத்து வந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. அவன் மௌத்தாவாங்களான்னு சொன்னா மௌத்தாக முடியாது. அப்ப மறுமை என்பது அது எந்த நிலையாக இருந்தாலும் சரி, நல்லவர்களாக வாழ்ந்து நாம் நரகத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொண்டாலும் சரி, அல்லது இந்த உலகத்தை வாழும் பொழுது உலக வாழ்க்கை தான் என்று சொல்லி உலக வாழ்க்கையிலே தன்னை மூழ்கடித்துக் கொண்டு நாளை மறுமை வெற்றியை பெறாமல் தோல்வியை பெற்றுக் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அது நிரந்தரம் என்பது நாம் அங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நிரந்தரம் இல்லை. இப்படிப்பட்ட இந்த நிரந்தரமான அந்த வாழ்க்கைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல வாழும் பொழுது சில சொல்லித் தருகிற ஒரு செய்தியாக பார்க்கிறோம். அல்லாஹ் கொடுத்திருக்கிற சில நிஅமத்துகள் இந்த உலகத்துல நிஅமத்துகளை கொடுத்து இதை நீங்க அனுபவிங்க, ஆனால் இது நாளை மறுமையிலே உங்களை வெற்றி அடைய செய்ய வேண்டும். கொடுத்திருக்கிற இந்த நிஅமத்து என்ன செய்யணும்? உங்களுக்கு நாளை மறுமையில வெற்றியை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்க. அது என்னென்ன நிஅமத்து அப்படிங்கிறத நாளை நடைபெற போகிற மஹ்ஷர் மைதானத்தில் நடைபெற போகிற ஒரு கேள்வி கணக்கை வைத்து நமக்கு சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். நம்ம எல்லாருமே கேட்ட ஹதீஸ் தான். கண்டிப்பா நம்ம எல்லாருமே கண்டிப்பா கேட்டிருப்போம். நம்ம ஒரு 5 செய்தி, 5 விஷயங்கள் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற 5 விஷயங்களுக்கு நாம் பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் நம்முடைய பாதம் அங்கிருந்து நகராது. இந்த ஹதீஸ் ஞாபகம் இருக்குங்களா? இந்த பக்கம் ஞாபகம் இருக்கா? 5 விஷயங்கள். இந்த 5 விஷயத்துக்கு கியாமத்து நாளையில நாம பதில் சொன்னால் மட்டுமே நம்முடைய பாதம் இருக்கிற இடத்தை விட்டு நகரும், இல்லைன்னா நகராது அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிற அந்த செய்தி நமக்கு யாருக்காவது அந்த செய்திகள் ஞாபகம் இல்லையா? சரி, இன்ஷா அல்லாஹ் நானே சொல்லிடுறேன். தம்பிங்களா, விளையாடக்கூடாது, முன்னாடி உட்கார்ந்து விளையாடக்கூடாது. இங்க கவனிக்கணும், இல்லைன்னா எந்திரிச்சு வெளியே போயிடணும். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா தசூலு கதமா அப்தின் யௌமல் கியாமத்தி. ஒரு மனிதனுடைய ரெண்டு பாதங்களும், ஒரு மனிதனுடைய ரெண்டு பாதங்களும் கியாமத்து நாளிலே அது நகர முடியாது, இடம்பெயர முடியாது. எது வரைக்கும்? ஹத்தா யுஸ்அல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 செய்தியை சொல்றாங்க. கேட்கப்படுகிற வரை, விசாரிக்கிற வரை. ஹத்தா யுஸ்அலன்னு சொன்னா விசாரணை செய்கிற வரை. எதை எதை பற்றி அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்கன்னா, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசையா சொல்றாங்க. முதல்ல அன் உமுரிஹி, அன் உமுரிஹி, உன்னுடைய அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வயது. உலகத்துல வயது நம்ம எவ்வளவு சொன்னோம்? 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட வயது. கொஞ்சம் கூடுதலா இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுக்குறான். சமயங்கள்ல 70 தாண்டி 75, 80 அப்படின்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. சமயங்கள்ல 100 தாண்டி அப்படின்னு ரொம்ப ரேரா இருக்கிறாங்க பார்க்கிறோம். இப்ப இந்த வயதை பொறுத்த மட்டிலே உனக்கு வயதை கொடுத்திருந்தேனே, ஃபீமா அஃப்னாஹு, உனக்கு கொடுத்திருந்த இந்த வாழ்நாள், உனக்கு கொடுத்திருந்த இந்த வாழ்நாளை நீ எவ்வாறு கழித்தாய்? முதல் கேள்வி கேட்கப்படும். உலகத்துல வாழ்நாள் உனக்கு 60 வருஷம் கொடுத்தேன், 70 வருடங்களை கொடுத்தேன். இந்த 60-70 வருடங்களை இந்த உலகத்திலே நீ எப்படி வாழ்ந்தாய் என்று ஒரு கேள்வி, முதல் கேள்வி இது கேட்கப்படும். மஹ்ஷர் மைதானத்துல நம்ம எல்லாம் நிறுத்தி வச்சு, நம்ம மட்டும் இல்ல, ஈமான் கொண்டவர்கள் முழுமையாக எல்லோரையுமே, கலிமா சொன்னவர்கள் அத்துணை பேர்களையும், கலிமா சொல்லாதவர்களையும் கூட என்ன செய்வான் சொன்னா அல்லாஹ் நிறுத்தி வச்சு கேட்பான். நிறுத்தி வச்சு என்ன செய்வான்? கேட்பான். உனக்கு நான் 60-70 ஆண்டுகள் ஒரு வாழ்க்கை நான் கொடுத்திருந்தேன், அந்த வாழ்நாளை நீ எப்படி கழித்தாய் என்று என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் கேள்வி கேட்பான்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பதில் சொல்லணுமா இல்லையா? நம்ம இந்த உலகத்துல அதற்கான தயாரிப்புகளை நாம் செய்ய வேண்டுமா இல்லையா? அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதற்கான தயாரிப்புகளை இந்த உலகத்திலேயே நாம் செய்து கொள்ள வேண்டும். கொடுத்திருக்கிற இந்த வயதை, கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நாளை மறுமையில் கேட்கப்படுகிற அந்த கேள்விக்கு பதில் சொல்லுகின்ற வகையிலே நாம் என்ன செய்யணும்னு சொன்னா அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற செய்தி. சில பேர் இருப்பாங்க உலகத்துல 60 இல்லை, 70 இல்லை, 80 ஆண்டு கூட என்ன சொல்றாங்க வாழ்ந்திருப்பாங்க, 90 ஆண்டு கூட வாழ்ந்திருப்பாங்க. ஆனா தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னுடைய சமூகத்திற்கும் இல்ல மனித சமூகத்திற்கும் ஏதாவது அவர்கள் மூலமாக ஏதாவது பலன் கிடைத்திருக்குமா அப்படின்னு சொன்னா எந்த பலனுமே இல்லாமல் வாழ்ந்துட்டு போற மக்களை என்ன செய்யணும்னு சொன்னா இந்த உலகத்துல அப்படியும் சிலரை பார்க்கிறோம். அவர்களுடைய நிலையெல்லாம் என்னன்னு சொன்னா பாதம் நகராது, பதில் சொல்ல முடியாமல் மகிஷர் மைதானத்துல நிலைமை என்ன நமக்கு தெரியும். ஒரு செய்தி நமக்கு தெரியும், இந்த வியர்வை அப்படிங்கிற ஒரு செய்தி நம்ம எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சிருப்போம். அவர் அவர்களுக்கான அந்த பிரதிபலன் அந்த வியர்வை எவ்வளவுன்னு சொன்னா சிலருக்கு கணுக்காலில இருக்கும், இன்னும் சிலருக்கு அதற்கு மேலே முழங்கால், இன்னும் சிலருக்கு இடுப்பு, இன்னும் சிலருக்கு நெஞ்சு, இன்னும் சிலருக்கு வாய் வரை, இன்னும் சிலருக்கு கண்ணு வரை, இன்னும் சிலருக்கு முழுமையாக மகிஷர் மைதானத்திலே வியர்வையிலே மூழ்கி போயிருப்பார்கள். அப்ப அந்த நிலைமையை பாருங்க. அந்த நிலைமையில நம்முடைய பாதமும் நகரவில்லை என்று சொன்னால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்? ஆக இந்த உலகத்தில் நம்ம வாழும் பொழுது நம்முடைய வாழ்நாளிலே அடுத்தவர்களுக்கு நாம் பயனுள்ளவர்களாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும். எனக்கு மட்டும் இல்லை, நான் சம்பாதிச்சது எனக்கு, நான் சம்பாதித்தது சொத்து எனக்கு, அந்த பொருள் எனக்கு, எல்லாம் எனக்கு, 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 நான், நான், நான் என்று சொல்லி சில உலகத்துல அப்படி இருக்கிறாங்க. இந்த உலகத்துல பார்த்தோம்னு சொன்னா நான் தான் இந்த வேலையை பார்த்தேன், நான் தான் இதை செஞ்சு கொடுத்தேன், நான் தான் அதை பண்ணேன். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா நான் அப்படிங்கிற விஷயம் என்ன செய்வாங்கன்னா கொண்டு வருவாங்க. நான் அப்படின்னு உள்ள ஒரு மனிதனுடைய உள்ள வந்துருச்சுன்னு சொன்னாலே அங்க என்ன வந்துருங்க, முகஸ்துதி என்பது வந்துவிடும். முகஸ்துதி என்பது நன்மைகளை முழுவதுமாக முற்றாக அழித்துவிடும் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஆக நம்மிடத்திலே வாழ்நாள் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். குறிப்பாக அது அடுத்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதே சமயத்திலே தன்னுடைய மறுமைக்கான இபாதத்துடைய விஷயத்திலேயும் அது பயனுள்ளதாக ஆகியிருக்க வேண்டும் அந்த வாழ்நாள் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிற பல செய்திகளை வைத்து நாம் பார்க்க முடியும். இது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தியாக அந்த கொடுக்கப்பட்ட வாழ்நாளிலே அவனுக்கு நிறைய கல்வி கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கிறான். பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறது மட்டும் படிப்பு அல்ல.
நம்ம காலேஜில் போய் படிக்கிற படிப்பு மட்டும் படிப்பல்ல, அது மட்டும் கல்வி அல்ல. அனுபவ கல்வி என்பது நிறைய நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் நமக்கு அனுபவ கல்வி என்ன செய்வாங்கன்னு சொன்னா கற்றுக் கொடுப்பார்கள். ஒரு நண்பரோடு பழகுறோம்னு சொன்னா அந்த நண்பரிடத்திலிருந்து எனக்கு ஒரு பாடம் கிடைக்கும். எனக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒருவனாக இருந்தாலும் கூட அவரிடத்திலிருந்து எனக்கு ஒரு பாடம் கிடைக்கும். அனுபவ கல்விக்கும் கூட நாளை மறுமையிலே விசாரிக்கப்படும். இப்படியெல்லாம் உனக்கு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா கல்வியை கிடைப்பதற்கான வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்தேனே, அந்த கற்ற கல்வியை ஃபீமா ஃபஅல வ அன் இல்மிஹி ஃபீமா ஃபஅல, கல்வியை கொண்டு உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கல்வியை கொண்டு எவ்வாறு நீ செயல்பட்டாய், உலகத்துல நீ எப்படி செயல்பட்டாய் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிற கல்விக்கும் ஞானத்திற்குமான கேள்வியும் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுக்கு நான் பதில் சொல்லலே அப்படின்னு சொன்னா என்னுடைய பாதம் மஹ்ஷரிலே நகராது. லா தஸூலு கதமா, ரெண்டு பாதங்களும் அது நகரவே நகராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆக முதல் வாழ்நாள் அது ஒரு பாக்கியம், வாழ்நாள் ஹயாத் என்பது அது ஒரு பாக்கியம். அடுத்த இல்மு என்பது அது ஒரு பாக்கியம், அது ஒரு நிஅமத்து. இந்த ரெண்டு நிஅமத்தை பற்றி விசாரிச்சுட்டு அதற்கடுத்து கொடுக்கப்பட்ட அந்த வாழ்நாளை வைத்து கொடுக்கப்பட்ட அந்த இல்மை கொண்டு இவன் பொருளை சம்பாதிக்கிறான் அல்லவா, நிறைய சம்பாதிப்பான். நிறைய என்ன செய்வான்னு சொன்னா உலகத்துல சில பேருக்கு நிறைய கொடுப்பான், சில பேருக்கு குறைவா கொடுப்பான் அல்ல, அது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். ஆனால் யாருமே எதுவுமே இல்லாம இருந்துருவாங்களான்னு சொன்னா அப்படி இருக்க மாட்டாங்க. குறைந்தபட்சம் அவனால் வேலை செய்ய முடியவில்லை, யாசகம் செய்தாவது என்ன செய்வான்னு சொன்னா அந்த பொருளாதாரத்தை என்ன செய்வான்னு சொன்னா கொண்டு வருவான். அது கூடுமா கூடாதாங்கிற அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டாம். அப்படியாவது என்ன செய்யறான்னு சொன்னா அந்த பொருளை அவன் சம்பாதிக்கிறான், சேகரிக்கிறான். இப்ப அல்லாஹ் நாளைக்கு கேட்பான், உனக்கு வாழ்நாள் கொடுத்து சம்பாதிப்பதற்கான வாய்ப்பை கொடுத்தேன், இல்மை கொடுத்து உன்னை இன்ஜினியர் ஆக்குவதற்கான வாய்ப்பு கொடுத்து, நீ மருத்துவராக ஆவதற்கான வாய்ப்பை கொடுத்து, நீ ஆலிமாக இருப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து, நீ ஆசிரியராக இருப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து, இப்படி என்ன செய்வான்னு சொன்னா ஒவ்வொரு கல்வியும் அதன் மூலமாக நீ சம்பாதித்த பொருள் இவைகளெல்லாம் நான் உனக்கு என்ன செஞ்ச உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தேனே, அந்த கல்வியை கொண்டு நீ என்ன திரட்டினாய், அந்த கல்வியை கொண்டு என்ன பொருளை திரட்டினாயோ அந்த பொருளாதாரத்தின் மூலமாக உலகத்திலே நீ எப்படி நடந்து கொண்டாய், அந்த பொருளாதாரத்தை எங்கிருந்து நீ பெற்றாய், எப்படி செலவழித்தாய்? அதுக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. அந்த பொருளாதாரத்தை நீ எப்படி திரட்டினாய் என்பதற்கும் கேள்வி இருக்கிறது. அந்த திரட்டிய அந்த பொருளாதாரத்தை, அந்த செல்வத்தை எப்படி செலவழித்தாய் என்றும் கேள்வி இருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் சொன்னாதான் நம்முடைய ரெண்டு பாதங்களும் நகரும், இல்லை என்று சொன்னால் நகராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ உலகத்துல இதெல்லாம் என்னங்க கொஸ்டின் முன்னையே நமக்கு கொடுக்கப்படுது. இப்ப plus 2 exam, plus 1 exam, 10th exam நடந்துகிட்டு இருக்குல்ல, கொஸ்டின் என்னன்னு நமக்கு தெரியாது. ஒரு பாடம் இருக்கும், அவ்வளவுதான். பாடத்துக்குள்ள எந்த கொஸ்டின் எடுப்பாங்கன்னு தெரியாது. ரசூலுல்லாஹ் என்ன கொஸ்டின் அப்படிங்கிறதே சொல்லிட்டாங்க, என்ன கேள்வி, அதுக்கான பதில் தான் நீ அங்க போய் சொல்லணும். இதற்கான பதிலும் இது இதுதான் சொல்லி உலகத்துல சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம கேள்வியும் பதிலும் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு அதை நான் சரியாக பயன்படுத்தி கொண்டு நாங்க போய் எக்ஸாம் எழுதலை அப்படின்னு சொன்னா, நான் பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் தோற்று போகி விடுவேன். இங்க பாஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்த நிலைக்கு நாம் உயர்கிறோம். அதே சமயத்துல தோற்று போய்விட்டோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, கடந்த ஆண்டு என்ன நிலைமையில் இருந்தோமோ அதே நிலையில மீண்டும் நாம் படிக்க வேண்டிய நிலை இது உலகத்துல. ஆனா நாளை மறுமையிலே அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கொடுப்பானான்னு சொன்னா வாய்ப்பு இல்லை, அங்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வாய்ப்பு என்பது இங்குதான், இந்த உலகத்தில் தான் வாய்ப்பு என்பது. இதை பயன்படுத்திக்கிட்டு தான் நாம் அங்க போய் என்ன சொல்லணும், நம்ம எக்ஸாம் ஹாலுக்கே நம்ம போகணும். மஹ்ஷர் மைதானம் என்ற எக்ஸாம் ஹாலுக்கே நம்ம போகும் பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கேள்விக்கான பதிலோடு நாம் அங்கே போக வேண்டும். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாலாவதாக ஒரு செய்தியை சொன்னாங்க, வஃபீமா அன்ஃபகஹு, அந்த பொருளாதாரத்தை நீ திரட்டினாய், செலவழித்தாய், அதனால் என்னென்ன நன்மைகளை நீ செய்தாய், எப்படி நீ செலவழித்தாய், நீ ஏன் செலவழிச்ச, வீணா போன விஷயங்களை செலவழிச்சியா, இல்ல நல்ல விஷயங்களுக்காக நீ செலவழித்தாயா? நான் சம்பாதித்தேன், சம்பாதித்த பொருளை நான் என்னுடைய மனைவி மக்களுக்காக செலவழித்தேன், என்னுடைய சமூகத்திற்காக நான் செலவழித்தேன், என் பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களை படிக்க வைப்பதற்காக நான் செலவழித்தேன், இதோ ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார், அவருக்கு ஆதரவற்றவராக இருந்தார், அவருக்கு நான் என்னுடைய பொருளாதாரத்தை மருத்துவத்திற்காக நான் கொடுத்தேன், இல்லை என் பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளியினுடைய அந்த பள்ளி இருக்கிறதே அது செழித்து ஓங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் அல்லாஹ்வுடைய இல்லத்திற்காக செலவழித்தேன். இப்படி எல்லாம் பதில் சொல்லணும். அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். இல்ல நான் வேறு மாதிரியாக செலவழித்தேன் என்று சொன்னால், நான் விளக்கமா உள்ள போகல, வேறு மாதிரியாக செலவழித்தேன் என்று சொல்லி ஆகும் அல்லாத காரியங்களிலே நான் செலவழித்திருப்பேன் என்று அங்கு போய் நான் சொன்னேன் என்று சொன்னால் அந்த கொஸ்டின் நாம் எழுதின அந்த பரீட்சை தோற்று போகி விடுவோம் என்பதை அன்பிற்குரியவர்களே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. கடைசியா ஒரு கேள்வி கடைசியா சொன்னாங்க, என்ன சொன்னாங்க?
உனக்கு உடலை கொடுத்த இல்ல, வாழ்நாளை கொடுத்தது ஒண்ணு, ஹயாத்தை கொடுத்தது ஒண்ணு, அது இல்லாம ரெண்டாவதாக உனக்கு ஞானத்தையும் கொடுத்த, ரெண்டாவது உனக்கு கொடுத்தேன். அதை வச்சு நீ பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி கொடுத்தேன். அதை நீ எப்படி செலவு செஞ்சியா அப்படிங்கிறதுலாம் அது உனக்கு தெரியும். நல்லதை செஞ்சியா கெட்டதை செஞ்சியா அப்படிங்கிறதுலாம் உனக்கு தெரியும். இதற்கு முழுமையாக பயன்பட்டது, இது எல்லாத்துக்கும் முழுமையாக பயன்பட்டது இந்த உடல், இந்த ஜிஸ்மு. இதற்கு ஆரோக்கியம் அவசியம் இல்லையா? இதற்கு நான் ஆரோக்கியத்தை நான் உனக்கு கொடுத்திருந்தேன் அல்லவா? சில நேரங்கள்ல சில பிரச்சனைகள் இருக்கலாம், சுகர் இருக்கலாம், பிரஷர் இருக்கலாம், சில பேருக்கு அந்த பிரச்சனை, அவைகளெல்லாம் வரும் போகும், இடையிலே வரும் இடையிலே போகும், அல்லது எப்பொழுதாவது வரும். ஆனா ஒரு மனிதனுக்கு இந்த உடல் என்பது கொடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது அல்லவா? அதிலே கொஞ்சம் குளிர் கூட இருக்கலாம். சிலருக்கு ஒரு கரம் இல்லாமல் கூட அல்லாஹ்வுடைய இந்த உலகத்தில் பிறக்க செய்திருக்கலாம், ஒரு கால் இல்லாமல் பிறக்க செய்திருக்கலாம், அல்லது ஒரு கால் சாய்ந்து நடக்கக்கூடிய ஊனமான நிலையிலே கூட இருக்கலாம். ஆனா அல்லாஹ் உடல் என்று ஒன்றை கொடுத்திருக்கிறான் அல்லவா? அதை நாளைக்கு அல்லாஹ் கேட்பான். வ அன் ஜிஸ்மிஹி, இந்த உடலை நான் கொடுத்திருந்தேனே, இந்த உடலை நான் கொடுத்திருந்தேனே, ஃபீமா அபுலாஹு, ஃபீமா அபுலாஹு, நீ அந்த உடலை எதிலே பயன்படுத்தினாய், எங்கெங்க பயன்படுத்தின, அது முறையா பயன்படுத்தினியா முறைகேடாக பயன்படுத்தினாயா என்று நாளை அதற்கும் கேள்வி இருக்குது. உடல் தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் இந்த செவிக்கும் இந்த கண்ணுக்கும் இந்த ரோமங்களுக்கும் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் என்ன இருக்குன்னு சொன்னா கேள்வி கணக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக நாம் ஒரே ஒன்றை நாம் விளங்கிக் கொள்வோம். கொஸ்டின் நம்ம கையில கொடுக்கப்பட்டுடுச்சு. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரோடு, சரியான பதிலோடு நாம் மறுமையை, கபருடைய வாழ்க்கையை நாம் சந்திக்க வேண்டும், மஹ்ஷருடைய வாழ்க்கையை நாம் சந்திக்க வேண்டும். அப்படி சந்தித்து நாம் வெற்றி பெற்று நாளை சொர்க்கத்தை சென்றடைய வேண்டும். அதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகிலுள்ளான எல்லா மக்களுக்கும் தந்து அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.